தம்பி நந்து சென்னை மேடவாக்கத்தில் இருக்கிறப்படி மெரினா பீச் போகணுமாம்மா. வழி எப்படின்னா போகிறது, பஸ்லையா ட்ரெயினாக பெட்டரான்னு கேட்குறப்படி. எனக்கு தெரிஞ்சு ட்ரெயின் பெட்டர் தம்பி, பஸ்ஸில் போகிறது சிரமம். நீ கீழ்கட்டளை போகணும், மேடவாக்கத்துலேருந்து கீழ்கட்டளை ஒரு பஸ்ஸு, சரி, அதுக்கு கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆகுது. அங்கே போய் கீழ்கட்டையில் எப்போ மெரினா பீச்சுக்கு பஸ் இருக்குன்னே தெரியாது. அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வெயிட் பண்ணுவோம். முக்கால் மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் அது போய் சுற்றி போகிறக்கு எப்படி இருந்தாலும் ஒரு காலையில் ஏறினீங்கன்னா மதியம் ஆயிரும் போகிறக்கு, 2.5 மணி நேரம் ஆயிரும். பேசாமல் மேடவாக்கத்துலேருந்து ஒரு பஸ்ஸு தாம்பரம் ஈஸ்ட் போய் சேலையூர் போனீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ஏறு, அது ஒரு 20 நிமிஷத்துக்கு ஒருக்கா ட்ரெயின் இருக்குண்ணா. பீச் ஸ்டேஷன் ஒரே ஸ்டேட்டு, மேக்ஸிமம் 35 நிமிஷம் நினைக்கிறேன். 35 நிமிஷம் போயிரு. அங்கேருந்து ஒரு பஸ் ஏறு, பீச் ஸ்டேஷன் வந்து ரெண்டாவது ஸ்டாப்பு மெரினா, சரியா? இது பெட்ரு, பஸ்ஸை விட ட்ரெயின் பெட்ரு, சீக்கிரம் போயிடலாம். எனக்கு தெரிஞ்சு 1 மணி நேரம் 1.25 மணி நேரத்துக்கு போயிடலாம் மெரினா பீச்சு.